ஏங்க எல்லாருமே வந்துட்டு பன்னீர்செல்வத்துக்கும் சசிகலாவுக்கும் வந்துட்டு சண்டை வந்துட்டு இருக்கிறத மட்டும் பாத்துட்டு இருக்கீங்க. சசிகலா தரப்பினர் வந்துட்டு பன்னீர்செல்வத்தை முதலமைச்சர் பதவியில இருந்து நீக்கணும்னு பாத்துட்டு இருக்காங்க. முதலமைச்சர் வந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சசிகலாவை சின்னம்மான்னு கூப்பிட முடியாது, அது மட்டும் கட்சியில இருந்தே விலக்குவேன் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஆனா ரொம்ப ஒரு சைலண்டான விஷயம் இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி போயிட்டு இருக்கு, அது யாருமே கவனிக்கல பாத்தீங்களா? ஆமாங்க, கிட்டத்தட்ட விசாரணை முடிஞ்சு ஆறு மாசம் ஆயிடுச்சு. சொத்து குவிப்பு வழக்கை பத்தி தாங்க பேசிட்டு இருக்கேன். ஆனா இதுல இன்னும் ரிசல்ட்டே வரல அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஆமாங்க, இது சசிகலாவுக்கு மிகப்பெரிய கண்டமான வருஷம் அப்படின்னு சொல்லி பல பேர் பேசிட்டு இருக்காங்க. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா உள்ளிட்டோர் மீதான சொத்து குவிப்பு வழக்குல விசாரணை முடிவடைந்து தீர்ப்பு தேதி ஒத்திவைக்கப்பட்டு ஆறு மாசங்கள் ஆயிடுச்சுன்றதை எல்லாரும் மறந்துட்டோம். இந்த வழக்குல எப்போது வேண்டுமானாலும் தீர்ப்பு வெளியாகலாம்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஜெயலலிதா மரணமடைந்தாலும் கூட இந்த வழக்குல சசிகலா, இளவரசி, சுதாகரன் ஆகியோர் சக குற்றவாளிகளாக சேர்க்கப்படுவதால வழக்கு வந்துட்டு இன்னும் தீர்ந்த பாடு இல்லைங்க. இந்த வழக்கில் வரும் தீர்ப்பை பொறுத்தே சசிகலாவின் அரசியல் எதிர்காலம் இருக்கும் அப்படின்ட்டு பல பேர் பேசி வந்துட்டு இருக்காங்க. அதிமுகவை ஆக்கிரமிக்க பொதுச் செயலாளரா பதவிக்கு வரணும்னு சொல்லிட்டு சசிகலா போட்டியிட உள்ளதா தகவல்லாம் வெளிவந்துட்டு இருக்க நிலைமையில தீர்ப்பு அவருக்கு பாதகமா வெளியானால் அதிமுகவின் எதிர்காலம் என்னவாகும் என்ற கேள்வியும் எழுந்துட்டு இருக்கு. சசிகலாவுக்கு எதிராக தீர்ப்பு வெளியானால் அது தமிழக அரசியலில் பெரும் புயலா வீசுங்க. அது மட்டும் இல்ல, ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரும், மேலும் பல கட்சி மாற்றங்களையும் தமிழகம் சந்திக்கும். தீர்ப்பு அவருக்கு சாதகமா வந்தா எளிதில் அதிமுகவை அவரால் கைப்பற்ற முடியும் அப்படின்ட்டு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை எதிர்பார்த்து அனைத்து கட்சி தலைவர்களும் ஆவலோடு காத்துட்டு இருக்காங்க. ஜெயலலிதா, சசிகலா உள்ளிட்டோரை நிரபராதிகள் என விடுதலை செய்த கர்நாடக கோர்ட்டின் தீர்ப்பில் கணித பிழை இருப்பதாக கர்நாடக தரப்பில் சுப்ரீம் கோர்ட்டில் வாதம் முன்வைக்கப்பட்டுள்ளது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. எனவே கண்டிப்பா வந்துட்டு சசிகலாவுக்கு எதிராக தான் தீர்ப்பு வரும். இதனால கண்டிப்பா வந்துட்டு சசிகலா சிறையில் அடைக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வத்தோட ஆதரவாளர்களும் ஜெயலலிதா அம்மாவின் விசுவாசிகளும் வந்துட்டு காத்து வந்துட்டு இருக்காங்க. தீர்ப்பு வந்தாதான் என்ன நடக்கும்னே சொல்ல முடியுங்க. அது வரைக்கும் நம்ம எல்லாருமே வந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கணும். மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ், உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.